இந்த கட்டை பாருங்க, மூட்டு போட போகுது. இந்த கட்டை மூட்டு போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸ்வீட்டு. இப்போ இந்த கட்டை மூட்டு போட போகிறோம். இந்த கட்டைக்கு மூட்டு போட்டுட்டு ரிங்கெலாம் படி வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மூட்டு போட்டு மதுரைக்கு போகுது. உங்ககிட்ட மூட்டு போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். கட்டைக்கு ரிங்கு போட்டாச்சு பாருங்கள். இப்போ வளந்தலை தட்டும் தொப்பியும் எடுத்துருக்கேன். வளந்தலை வந்து ரவுண்டாக இருக்கணும். வெட்டு தட்டை அறுத்துட்டு படி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தொப்பிலாம் படி வச்சுட்டு காமிக்கிறேன். தொப்பி வளந்தலை தட்டு பாருங்க. வளர்ந்த தட்டு வந்து அறுக்கணும். அறுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, ரிங்கு போட்டாச்சு. இப்போ படி வச்சுட்டு காமிக்கிறேன். தட்டு அறுத்தாச்சு பாருங்க. இப்போ அதுக்கு கண்ணு போடணும். கண்ணு போட்டுட்டு காமிக்கிறேன். இதை வெட்டு தட்டு அறுத்தாச்சு. இப்போ அந்த கட்டையை படி வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. பட்டை வளந்தலைக்கு பட்டை போட்டாச்சு. இப்போ போல்ட் நட்டு போட்டு முடுக்கணும். தட்டு படி வைக்கணும். படி வச்சுட்டு காமிக்கிறேன். ரிங்கி படி வச்சு வளந்தல் தட்டு முடிக்காச்சு பாருங்க. இப்போ தொப்பி முடுக்கணும். தொப்பி முடிக்கிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. இன்னும் டைட் வைக்க வேண்டியது நிறையா இருக்குது. சும்மா லைட்டாக தான் படி வச்சுருக்குது. இன்னும் அளவெல்லாம் பார்த்து முடுக்கணும். முடிக்கிட்டு ஃபுல் ஃபிட்டிங் முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. வளந்தலை படி வச்சு பாருங்க. இப்போ தொப்பி படி வைக்க போகிறோம். இப்போ தொப்பி படி வைக்க போகிறோம். தொப்பி படி வச்சுட்டு காமிக்கிறோம். தொப்பி வந்து கண்ணு போட்டாச்சு. இப்போ மை வச்சுட்டு படி வைக்க போகிறோம். தொப்பிக்கு பாருங்கள், பட்டை போட்டாச்சு. இப்போ படி வைக்கணும். வளந்தால படி வச்சாச்சு. இப்போ தொப்பி வந்து நல்லா மை வைக்கணும் தொப்பிக்கு. இப்போ இந்த தொப்பிக்கு மை வச்சுட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. தொப்பிக்கு மை வச்சாச்சு. இப்போ போல் நட்டு போட்டு படி வைக்கணும். இப்போ இந்த கட்டைக்கு போல் நட்டு போட்டு படி வைக்கணும். அப்புறங்க தொப்பி படி வச்சாச்சு பாருங்கள். தொப்பி படி வச்சாச்சு. எங்கடா அந்த குச்சி? வளந்தலை தொப்பி முடிக்காச்சு பாருங்க. பாருங்க, தொப்பி முடிக்காச்சு. வளந்தலை தட்டும் போட்டாச்சு. இப்போ வந்து கௌசன் செட்டு போடணும். கௌசன் செட்டு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக ஃபுல் ஃபிட்டிங் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ
வரும், அதுக்கு மேலே முழுக்கூடாது.
ம் சரி, இப்போ கௌசன் செட்டு போட்டு காமிக்கிறோம். கௌசன் செட்டு போட போகிறேன். மேலே கௌசன் செட்டு போட்டாச்சு, பச்சை கலர். இப்போ நடுப்பாஞ்சி போடுறோம். நடுப்பாஞ்சி போட்டு காமிக்கிறோம் அவங்ககிட்ட. கௌசன் செட்டு வந்து பச்சை கலர்.
எப்போ வரும்? ஒரு டம்ளர் சுடு தண்ணி கொடுங்களேன்.
நடுப்பஞ்சு போட்டாச்சு பாருங்கள். பச்சை கலர் வந்து நல்லா பச்சை கலர் வந்து நல்லா இருக்கும். கௌசன் செட்டு பச்சை கலர் கௌசன் செட்டு போட்டாச்சு. இப்போ மேலே மூடி போட போகிறோம். பாருங்கள், மேலே மூடி போட்டாச்சு. இப்போ கௌசன் செட்டு எல்லாம் ஃபிட்டிங்கு எல்லாம் ஃபுல் ஃபிட்டிங் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ தவுள் அவங்க வாசிக்கிற கண்டிஷனில் ரெடி பண்ணியாச்சு. கௌசன் செட்டு போட்டாச்சு பாருங்கள். கௌசன் செட்டு போட்டு நல்லா ஃபுல் ஃபிட்டிங் கௌசன் செட்டு போட்டாச்சு. இப்போ கவர் போட போகிறோம். மேலே தவுள் கவர் போட போகிறோம். இப்போ ஃபுல் ஃபிட்டிங் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. இப்போ வாசிக்கிற கண்டிஷன் வந்துச்சு தவுள். உங்களுக்கும் தவில் வேணுமென்றால் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். PANRUTI லோகநாதன் ஆச்சாரி. பேக் போட்டாச்சு பாருங்கள். தவுள் பேக்கெலாம் போட்டு ஃபுல் ஃபிட்டிங் முடிச்சு பேக் போட்டாச்சு. இப்போ அவங்ககிட்ட இந்த தவுளை கொடுப்போம். இது மதுரைக்கு போகுது, மதுரை தவில்.